عليكم ورحمة الله وبركاته. மதீனாவிலுள்ள ஜன்னத்துல் பகீ அடக்கஸ்தலம். உர்வா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அன்னை ஆயிஷா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா தம்முடைய மரண தருவாயில் அப்துல்லாஹிப்னு ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், என்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோருடன் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் அடக்கம் செய்ய வேண்டாம். அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் அடக்கம் செய்யப்பட வேண்டாம். மாறாக என்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மற்ற மனைவியருடன் அவர்களின் அடக்கஸ்தலங்கள் அமைந்துள்ள பக்கி என்னும் இடத்தில் அடக்கம் செய்து விடுங்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 1391 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜன்னத்துல் பகீ அடக்கஸ்தலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் இருந்தே புனிதமான அடக்கஸ்தலமாக கருதப்பட்டு வந்தது. பல நபித்தோழர்கள், இஸ்லாமிய பேரறிஞர்கள் மற்றும் அல்லாஹுடைய தூதருடைய குடும்ப உறுப்பினர்கள் இங்கு அடக்கம் செய்யப்பட்டுள்ளனர். ஜன்னத்துல் பக்கி என்ற அடக்கஸ்தலம் இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. இந்த அடக்கஸ்தலத்தில் நபி தோழர்கள் அடக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள் என்பதோடு மாத்திரமல்லாமல் இன்னும் சில மேன்மைக்குரியவர்கள் அடக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புதல்வி அன்னை ஃபாத்திமா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள், அன்னை ஆயிஷா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள், ஹலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு போன்றோர்களும் இங்கு அடக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அடக்கஸ்தலத்திற்கு வந்து பார்வையிட்டு இங்கு அடக்கம் செய்யப்பட்டவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்ததாக சில நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்துகின்றன. இதன் காரணமாக இந்த அடக்கஸ்தலம் ஒரு உயர்வானதாக கருதப்படுகிறது. மதீனா நகரத்தில் அல் மஸ்ஜிதுன் நபவி என்ற பள்ளிவாசலுக்கு அருகிலே இந்த அடக்கஸ்தலம் அமையப்பெற்றிருக்கிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய 10,000த்திற்கும் மேற்பட்ட தோழர்கள் இந்த ஜன்னத்துல் பகீயில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள் என்ற ஒரு புள்ளிவிவரம் இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நெருக்கத்தை பெற்றவர்கள், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெருங்கிய உறவினர்களும் இந்த ஜன்னத்துல் பகீ என்ற அடக்க ஸ்தலத்தில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு சென்ற சிறிது நேரத்திலேயே மரணமடைந்த அன்சாரி நபித்தோழர் அசாத் பின் ஜராஹ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜன்னத்துல் பக்கீயில் அடக்கம் செய்யப்பட்டவர்களில் முதல் நபராவார்கள். இங்கு அடக்கம் செய்யப்பட்ட முதல் நபித்தோழர்களில் மக்காவை துறந்து வந்த உஸ்மான் பின் மாசூன் அவர்களும் ஆவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் என்ற தற்காப்பு யுத்தத்தில் இருந்து திரும்பி வந்ததற்கு பிறகுதான் இவர்கள் வஃபாத்தானார்கள், இறந்தார்கள். எனவே இவர்களும் அங்கு அடக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள் என்கின்ற செய்தியையும் வரலாறுகள் தெளிவுபடுத்தி காட்டுகின்றன. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இங்கு நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கூடிய நபி தோழர்கள், நபியினுடைய குடும்பத்தினர்கள், மேற்பட்ட நல்லடியார்கள், அவர்களை எப்படி அல்லாஹ் பொருந்தி கொண்டானோ அதுபோன்று நம்மையும் பொருந்தி கொண்டு நம்முடைய மன்னரை வாழ்க்கையையும் அவனால் பொருந்தி கொள்ளப்பட்ட மன்னரை வாழ்க்கையாக அல்லாஹ் ஆக்கி வைத்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.